Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்னைக்கு லிப்ஸ் டார்க்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கருமை நிறமான உதடுகள் ஏன் வருது, அதுக்குரிய தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே நினச்சிட்ருக்கோம், எனக்கு வந்து லிப்ஸ் வந்து கருப்பாயிருச்சு, ஏதோ வந்து பிக்மெண்டேஷன் ஆயிருக்கு, ஏதாவது க்ரீம் போட்டால் சரியாயிடும், இல்லை இப்போ நம்ம வந்து லிப்ஸ்டிக் போட்டு நம்ம மறைச்சிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கிறோம். ஆனால் அது ஆக்சுவலி அப்படி இல்லை. லிப்ஸ் வந்து ஒரு நம்மளோட உடலுக்குள்ளே நடக்கிற நிறைய விஷயங்களோட வெளிப்பாடு தான். ஸோ அக்குபஞ்சரோட என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மண்ணீரல் வந்து ரொம்ப சொத சொதன்னு அப்படி ஈரப்பதமாக ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் அதோட அறிகுறி தான் இந்த கருமை நிறம். ஏன்னா நம்ம மண்ணீரல் வந்து ஈரப்பதமாக ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல டைஜஷன் இருக்காது, செரிமானம் இருக்காது. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா ரத்த ஓட்டம் தடைப்படும். அதுக்கப்புறம் ஹார்மோன் இம்பேலன்சஸ். ஏன்னா ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்கள் உடம்புல இருக்குன்னா அதோட வெளிப்பாடு தான் கருமையான நிறம். ஸோ அதை தான் நம்ம வந்து மண்ணீரலை தான் ட்ரீட் பண்ணணும். எக்ஸ்டர்னலாக சும்மா நம்ம வந்து ஒரு அதை அந்த கலரை போக்குறதுக்கு வேணால் செய்யலாமே தவிர அடுத்தடுத்து அதை வர்றதை நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்ம இன்டர்னலாகவும் இதை சரி பண்ணணும். பொதுவாகவே நம்மளுக்கு தெரியும், ஒரு கருமை நிறம் நம்மளுக்கு எங்கே வருதுனாலும் நம்மளுக்கு மெலனின் செக்ரீஷன் வந்து அதிகமாக இருக்குது. மெலனின்ற ஒரு ஹார்மோன் நம்மளுக்கு அதிகமாக சுரக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது மெலனின் ஏன் அதிகமாக சுரக்குது? ஆக்சுவலி மெலனின் வந்து ஒரு நல்ல ஹார்மோன். இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். நம்மளுக்கு எந்த இடத்துலனாலும் நம்ம ஸ்கின்ல ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்காக, அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு கருமை நிறத்தை மேலே வச்சு நம்மளோட இன்னர் விஷயங்கள், அதாவது நம்ம உதடை வந்து அது பாதுகாக்குது, இல்லை எங்கனாலுமே நம்மளோட ஸ்கின்னை வந்து பாதுகாக்குது. இது நம்ம நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம். சன்னில் போனோம்னா பிளாக்காக மாறுது முகம் அப்படின்னா ஓகே, அந்த யூவி ரேஸ்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக மெலனின் செக்ரீட் ஆகி நம்ம முகத்தில் வந்து ஒரு கருமை நிறத்தை வந்து படிய வைக்குது. இந்த மெலனினை வந்து தைரோசினேஸ் அப்படிங்கிற ஒரு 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 என்சைம் வந்து சுரக்க வைக்குது. ஸோ ஆக்சுவலி அந்த என்சைம் உருவாகி அது மெலனினை வந்து உற்பத்தி பண்ணுது. இது எந்தெந்த கண்டிஷன்லாம் வருது? முக்கியமாக சன் எக்ஸ்போஷர், நம்ம வெளியில் போகும்போது. அடுத்து டீஹைட்ரேஷன், ரொம்ப அப்படியே நம்மளுக்கு வந்து தண்ணி தாக அடிக்குது, ரொம்ப அடிக்கடி நம்ம டீஹைட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். அப்போ டீஹைட்ரேட் ஆகுறது எதனால் ஆகுறோங்கிறத நம்ம பார்க்கணும். ஒன்று, சில நேரம் ஏதாவது ஒரு ட்ரக்ஸ், நிறைய டயூரிட்டிக் ட்ரக்ஸ் எடுக்கும்போதும் நம்மளுக்கு டீஹைட்ரேட் ஆகும், தண்ணி தாக அடிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா சில ஹார்மோன் பில்ஸ் எடுக்கும்போதும் அது வந்து நம்மளுக்கு தண்ணி தாகத்தை உண்டு பண்ணும். ஸோ இதனாலையும் நம்ம லிப்ஸ் வந்து கருமை நிறமாக மாற ஆரம்பிக்கும். அப்புறமா ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அந்த நிக்கோடின் வந்து மெலனின் உற்பத்தியை வந்து அதிகமாக இருக்கும். இன்னொன்று அந்த அதுலேருந்து வர்ற அந்த ஹீட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம உடம்பு உருவாக்குற ஒரு ஹார்மோன் தான் வந்து மெலனின். அண்ட் திடீர்னு ஒருத்தருக்கு கொஞ்ச நாள் இருக்குது, கொஞ்ச நாள் மாறிடுது, அதுவாக மாறுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இருக்கலாம் அண்ட் அயன் டிஃபிஷியன்சி இருக்கலாம். இந்த ரெண்டு டெஃபிஷியன்சியும் திடீர்னு ஏதோ ஒரு பீரியடில் உடம்புல வருதுன்னா அதுவாக அந்த கருமை நிறம் வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த டிஃபிஷியன்சிக்கு தேவையானதை நீங்கள் ஒருவேளை உங்களை அறியாமையே அந்த உணவுகள் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த லிப்ஸோட கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து ரெண்டு வகை. ஸோ ஆக மொத்தம் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட அந்த நம்ம என்ன உடம்புக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, எதனால மெலனின் செக்ரீட் ஆகுதுன்ற பிரச்சனையை கண்டுபிடிச்சு அதை தான் நம்ம மாற்றணும். நான் சொன்ன மாதிரி அது வந்து ஸ்ப்ளீன் தான். ஸோ அந்த பிரச்சனையை வந்து நம்ம தடுக்கணும். ஸோ இதற்காக ஸ்ப்ளீனை வந்து நல்லா பலப்படுத்துகிற இந்த மாதிரி நம்ம உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் வயிற்குள்ளே நடக்காமல் இருந்தாலும் நடந்திருந்தாலும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் இதை எல்லாமே தவிர்க்கிறதுக்குரிய ஜென்ரலான சில விஷயங்கள் நம்ம எடுக்கும்போது இதை நம்மளால் மாற்ற முடியும். ஸோ அதில் நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பட்டை தான். ஸோ நீங்கள் கொஞ்சமாக பட்டையை வந்து தூள் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஈவினிங் போல் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு, இல்லைன்னா எம்டி ஸ்டொமக்கில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி கொதிக்க வச்சு ஒரே ஒரு பெஞ்ச் ஒரு ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் அளவுக்கு அதில் பட்டைத்தூள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் வந்து அதில் மஞ்சள் தூள், அதோடு சேர்ந்து ஒரே ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள், இது மட்டும் போட்டு ஒரு இது ஒரு டீன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதில் நம்ம மிளகுலாம் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இருந்தாலும் அது ஒரு நல்ல ஃப்ளேவரில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வடிகட்டி தேன், நீங்கள் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இல்லைன்னா தேன் கொஞ்சமாக கலந்து இதை ஒரு டீ மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது இது எல்லாமே வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி தான். ஸோ இது எல்லாமே மெலனினை உற்பத்தி பண்ணுற அந்த தைரோசினேஸ்ன்ற என்சைம்ஸை வந்து கொஞ்சம் இன்ஹிபிட் பண்ணி மெலனினை மேலும் மேலும் வந்து உற்பத்தியாக விடாமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் அந்த இன்டர்னலாக நான் சொன்ன அந்த பிரச்சனைகளையும் சைட் பை சைட் சரி பண்ண ஆரம்பிக்கும். ரெண்டாவது தீர்வு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து hormone balancer, best hormone balancer வெந்தயமும் அதிமதுரமும். ஸோ நூறு கிராம் வெந்தயமும் நூறு கிராம் அதிமதுரமும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஈக்குவலாக கலந்து வச்சுருங்க. நைட் படுக்கும்போது சாப்பிட்டதுக்கு அப்புறமா இதில் இருந்து ஒரு அஞ்சு கிராம், அதுதான் ஒரு டீஸ்பூன், அஞ்சு கிராம் எடுத்து வாயில் போட்டுட்டு அப்படி சும்மா சாதாரண தண்ணியே வந்து நீங்கள் குடிச்சிடலாம். ஸோ இப்படி பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும், நீங்கள் என்ன மெடிசன்னால் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகியிருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தையும் இந்த பொடி, இந்த ரெண்டு பொடியும் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக சரி பண்ணும். மண்ணீரலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதையுமே வந்து இது சரி பண்ண ஆரம்பிக்கும்.
ஸோ தொடர்ச்சியாக இது ஒரு நாளில் சரியாயிருமா? கண்டிப்பாக இல்லை. ஒரு மாதமாவது தொடர்ந்து இந்த ஒரு ரெண்டு ரெமடியும் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்னலாக பிரச்சனைகள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ இன்டர்னலாக நான் சரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சைட் பை சைட் நான் எக்ஸ்டர்னலாகவும் எனக்கு ஏற்கனவே அந்த படிஞ்சிருக்கிற அந்த மெலனினால் வர்ற அந்த பிக்மெண்ட்டை நான் போக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு இது எல்லாரும் யூஸ்வலாக வீட்டில் பண்ணுறது தான். தக்காளி ஒன்று, நீங்கள் ஒரு அரை தக்காளி கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஹாஃப் லெமன் கட் பண்ணிக்கலாம். ரெண்டுலையுமே வந்து மேலே நல்லா சுகர் தடவிட்டு, ஜீனி தடவிட்டு அதை வச்சு லிப்ஸை நல்லா இப்படியே செஞ்சிங்கனாலே அது ஒரு நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். ஸோ அது உங்கள் லிப்ஸில் இருக்கிற அந்த கருமை நிறத்தை வந்து நல்லா போக்க ஆரம்பிக்கும். இது எத்தனை தடவை வேணாலும் செய்யலாம், ஒரு நாளைக்கு எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதுக்கப்புறம் சரி ஓகே, நான் இன்னுமே சன்னில் தான் போயிட்டே இருக்கேன், எனக்கு வந்து சில எக்ஸ்டர்னலாக தான் இது வந்து யூவி ரேஸ்னால தான் இது எனக்கு வருது, அண்ட் இந்த கலரையும் நான் போக்கணும் இப்போதைக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சீரம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக உபயோகமாக இருக்கும். இதுக்கு நானே உங்களுக்கு சீரம் ரெமடி கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பத்து எம்எல் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், பத்து எம்எல் ஆல்மண்ட் ஆயில், ரெண்டும் தான் கேரியர் ஆயில். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது இருபது எம்எல் உங்களுக்கு கிடச்சிரும். இதில் லிக்கோரஸ் அதிமதுரம் essential oil, cinnamon essential oil, orange essential oil, இந்த மூணுலையும் இருந்து பத்து பத்து சொட்டு மட்டும் இதோட கலந்து வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் வீட்டில் வீட்டில் இருக்கிறப்பையும் சரி, வெளியில் போகிறப்பையும் சரி, சமைக்கும் போதும் சரி, எப்போ வேணும்னாலும் இந்த சீரமை வந்து நீங்கள் லிப்ஸில் அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு கொடுக்காது. அதே சமயம் ரொம்ப அழகாக உங்களோட அந்த கலர்ஸ், அந்த டார்க் பிக்மெண்ட்டை வந்து மாற்ற ஆரம்பிக்கும். ஒரு நாளில் இல்லை, கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ஒரு மாதமாவது உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நீங்கள் இன்டர்னலாகவும் ஏதாவது ஒரு ரெமடியாவது அட்லீஸ்ட் நான் சொன்ன பொடி மட்டுமாவது நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்கள் இன்டர்னல் ஆர்கனும் சரியாக ஆரம்பித்து உங்கள் கலரை நீங்கள் லிப்ஸில் நல்லா பார்க்கலாம். அதன் மூலமாக நீங்கள் உங்கள் உடம்பு எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு மாதமாவது யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த ரெமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.